வணக்கம், welcome to Coolhome kitchen. இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய thattai murukku எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த thattai செய்கிறதுக்கு நீங்கள் மாவெல்லாம் அரைச்சி கஷ்டப்படணுங்கிற அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு வச்சு ஃபர்ஸ்ட் டைமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த thattai செய்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி யாரெல்லாம் பெஸ்ட் கமெண்டர்ஸ்னு பார்த்துடலாம். கலாவதி ஜெயபால் சிஸ்டர் ஹெல்தி லட்டுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது கூடவே ரசிக் ஃபலூஸ் அப்படிங்கிறவங்க ஹோம்மேட் வீட் பாஸ்தாக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சின்சான் அப்படிங்கிறவங்க ஹோம்மேட் சாக்லேட் ஐஸ்கிரீமுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களை ஹைலைட் பண்ணுறேன். இந்த மூணு வீடியோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். thattai செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். இதை வந்து ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்ல வாசனை வந்து கலர் சேஞ்ச் ஆகாத வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். thattai செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கூடிய இன்க்ரீடியன்ஸோட ரேஷியோ வந்து கரெக்டான அளவுகள் இருக்கணும். உளுந்தம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க, நல்லா வாசனை வந்துருச்சு, கலரும் சேஞ்ச் ஆகலை. இந்த ஸ்டேஜில் இதை வந்து நான் பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மறுபடியும் அதே பேனில் நான் வந்து இன்னைக்கு சரியாக ஒரு கப் இருநூறு கிராம் கடைகளில் விற்கக்கூடிய அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு வச்சுருந்தா கூட அது கூட பயன்படுத்திக்கலாம். நார்மலான இடியப்ப மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு இந்த அரிசி மாவை நல்லா வறுத்தெடுத்துக்கணும். ஒரு கப் இருநூறு கிராம் அரிசி மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு கரெக்டாக இருக்கும். செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா அரிசி மாவை நல்லா வறுத்தெடுத்துக்கணுங்க. அப்போ தான் thattai வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ நல்லா வறுபடட்டும். நியர்லி ஃபைவ் மினிட்ஸும் மாவை நல்லா வறுத்து விட்டுட்ருக்கீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், மாவு வந்து நல்லா வறுபட்டுருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. அதையும் நான் சொல்கிறேன். ஒரு பிளேட்டில் வறுபட்ட மாவு எடுத்து இப்படி கோடு வரைஞ்சிங்கன்னா நல்ல ஒரு நேர்கோடாக வரைய வரணும். பட் எனக்கு வந்து அப்படி வரல, கொஞ்சம் திப்பி திப்பியாக வந்திருக்குது பாருங்கள். ஸோ மாவு வந்து இன்னும் நல்லா வறுபடலை அப்படின்னு அர்த்தம். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த மாவை நல்லா நம்ம வறுத்து விட்டுடலாம். நீங்கள் மாவை நல்லா வறுத்து விட்டால் தான் உங்களுக்கு thattai வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஒருவேளை நீங்கள் மாவை நல்லா வறுத்து விடல அப்படின்னா thattai வந்து பர்ஃபெக்டாகவே வராது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் வந்து மாவை வறுத்து விடுறதுல தான் இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் மாவை நல்லா வறுத்து விட்டுட்டேங்க. இப்போ மறுபடியும் எடுத்து கோடு வரைஞ்சி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஈஸியாக லைன் வரைய வருதுன்னு. ஸோ இந்த அளவுக்கு மாவை நீங்கள் நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுக்கோங்க. நல்ல ஒரு க்ளீனான ட்ரையான மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா உளுந்தம்பருப்பு, அதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். உடச்ச பொட்டுக்கடலை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ ஒரு கப் இருநூறு கிராம் அரிசி மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தும் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் நம்மளுக்கு தேவை. இப்போ அது ரெண்டையுமே நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது, இதை லைட்டாக சலிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுட்டேங்க. இன்றைக்கி இந்த ஸ்பூனில் தான் உளுந்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, அப்புறம் இந்த கடலைப்பருப்பை நான் மெஷர் பண்ணிக்கிட்டேன். அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. தண்ணீரை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கீங்க. இதில் வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா அரிசி மாவு, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். ஜென்ரலாக thattai பண்ணுறதுக்கு வீட்டிலே மாவெல்லாம் அரைச்சி பண்ணுவாங்க. பட் அது மாதிரி பண்ணால் கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி கடையில் விற்கக்கூடிய அரிசி மாவு வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் thattai செய்துடலாம். இதுக்கு மேலே ஒரு சல்லடை வைக்கிறீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய உளுந்து மாவையும் பொட்டுக்கடலை மாவையும் நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கணும். தேர்ட் டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாவை சலிச்சுட்டு சேர்த்துக்கணும். அதுதான் தேர்ட் டிப். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பார்ட்டிகல்ஸ் உங்களுக்கு தென்படும். அப்போ thattai வந்து ஒழுங்காக வராது. ஸோ நம்ம நல்ல மாவை நம்ம ஃபைனாக சலிச்சுட்டு சேர்த்தோம்னா மாவு வந்து நல்லா வலுவழுப்பாக இருக்கும், கொர கொரப்பாக இருக்காது. ஸோ அதுக்காக தான் சலிச்சுட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். thattai வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. அதுக்காக தான் நான் கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு வரேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு இதனால பயன்படுத்திக்கலாம். காரத்துக்கு தகுந்தாற்போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு teaspoon Kashmir red chilli powder சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலான மிளகாய்த்தூள் கூட பயன்படுத்திக்கலாம். ஊற வச்சு வச்சிருந்தோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதையும் சேர்த்துட்டு இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாயையும் பூண்டையும் அரைச்சிட்டு சேர்ப்பாங்க. அது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். தட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். நாலு காஞ்ச மிளகாய், ஒரு மூணு பல்லு இல்லை நாலு பல்லு பூண்டை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை பேஸ்ட்டாக இதோட சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நம்ம thattai பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நல்லா சூடான எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். உருக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெயோ இல்லை வெண்ணெயோ ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் thattai வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் வந்து சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு வந்து ரொம்ப கொல கொலப்பாக பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் thattai வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். கொல கொலன்னு போயிடுச்சுன்னா thattai வந்து நமத்து போன thattai மாதிரி ஆயிரும். ஸோ தண்ணீர் வந்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு வந்து அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவான தண்ணீர் தேவைப்பட்டுச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தான் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்துக்கணும். ஃபோர்த்து டிப் வந்து மாவை பிசைஞ்சு எடுக்கிறதா இருக்குது. கொல கொலப்பாக பிசையக்கூடாது. நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் thattai நல்லா வரும். பாருங்கள், நான் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்டாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது. இதை ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. உடனே thattai செய்திடலாம்.
ஒரு பட்டர் பேப்பர் எடுத்து வச்சுருக்கீங்க. அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். பட்டர் பேப்பர் இல்லாதவங்க பாலித்தீன் கவர் கூட பயன்படுத்திக்கோங்க. பிசைஞ்சு வச்சிருந்த மாவுலேருந்து சரிசமமான உருண்டைகள் எடுத்து இடைவெளி விட்டு இது மாதிரி வச்சுக்கணும். இன்னொரு பக்கத்தை எடுத்து இது மாதிரி மூடிக்கோங்க. ஒரு நல்ல ஃப்ளாட்டான பவுல் எடுத்துக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி நல்ல ஃப்ளாட்டான பவுல் எடுத்து இந்த தட்டையை நல்லா அமுத்தி விட்டுக்கணும். இது மாதிரி செய்யறதுனா நம்மளுக்கு தட்டை வந்து எல்லா பக்கமே சரிசமமாக நம்மளால் தட்டையை வந்து ஷேப் பண்ண முடியும். ஃப்ளாட்டான பவுல் எடுத்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி நம்மளுக்கு தட்டை வந்து எல்லா பக்கமே ஒரே ஷேப்பில் வரணும் அப்படிங்கிறதுனால தான் இதே மாதிரி நம்ம பண்ணுறோம். டிப் நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா தட்டை வந்து நல்லா அமுத்தி விடுறது தான் இருக்குது. ரொம்ப வந்து தட்டை வந்து தடிமனாக இருக்காது, அதே சமயம் ரொம்ப மெல்லிசாக இருக்காது. ரொம்ப மெல்லிசாக அமுத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா தட்டை வந்து கடமுடன்னு ஆயிரும், கடிக்கவே முடியாது. அதே சமயம் ரொம்ப திக்காக அமுத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா மொறுமொறுப்பாகவே இருக்காது. ஸோ கால் இன்ச்சுக்கு குறைவாக இந்த திக்னஸில் தட்டை அமுத்தி எடுத்துக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேங்க. உள்ளங்கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். கையை நல்லா விரித்து வச்சுக்கணும், குழியாக வச்சிடாதீங்க. ஒரு சின்ன சைஸ்டு பால் எடுத்துகிட்டு நல்லா ஸ்மூத்தாக உருட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இன்னொரு கை வச்சு நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கணும். எல்லா பக்கமும் ஈவனாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். நல்லா ஈஸியாக வந்து தட்டை ரெடி ஆயிரும். இந்த மெத்தட் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கீங்க. தட்டை நல்லா மூழ்கி பொரியிற அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய தட்டை ஒவ்வொன்றையுமே ஆயிலில் ட்ராப் பண்ணிடலாம். சில சமயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தட்டை வந்து பூரி மாதிரி உப்பி வரும். அப்படி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபோர்க் வச்சு லைட்டாக அங்கங்கே குத்தி விட்டுக்கோங்க, அப்போ வராது. எனக்கு வந்து அது மாதிரி வரல, பர்ஃபெக்டாக தான் வந்திருக்குது. தட்டை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிலுக்கு மேலே வந்து எலும்பி வந்துடும். தட்டை வேகிறப்ப வந்து கீழே ஆயிலுக்கு கீழே இருக்கும். நல்லா குக்காகி வந்துருச்சு அப்படின்னா மேலே வந்து ஃப்ளோட் ஆகி வரும். இது மாதிரி மேலே மிதந்து வந்ததுக்கப்புறமா தட்டை ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா தட்டையுமே எனக்கு ஃப்ளாட்டாக தாங்க வந்திருக்கு, பூரி மாதிரி இப்படி வரல. உங்களுக்கு ஒரு வேளை வந்தால் நான் சொன்ன மாதிரி ஃபோர்க் வச்சு குத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான தட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த தீபாவளிக்கு நம்ம பாரம்பரிய பலகாரமான தட்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் டைமே பர்ஃபெக்டாக அந்த தட்டையை செய்திடலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பிக்சர்ஸும் ஷேர் பண்ணுங்கள். Facebook I D, mail I D, Instagram I D மூணையுமே description பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனல் coolhome kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.